தேனி ரயில் நிலையத்தில் ஒரு நிலையம் ஒரு பொருள் என்ற திட்டத்தின் கீழ் பாரத பிரதமர் மோடி காணொலி காட்சி வாயிலாக 12ஆம் தேதி காலை 10:45 மணியளவில் ஏலக்காய் நறுமணப் பொருட்கள் விற்பனை நிலையத்தை துவக்கி வைத்தார். உள்ளூர் பொருள்களை மேம்படுத்தும் நோக்கத்தோடு மற்றும் அதன் விற்பனையை சந்தைப்படுத்துவதற்காக ஒரு நிலையம் ஒரு பொருள் என்பதன் அடிப்படையில் தேனி ரயில் நிலையத்தில் ஏலக்காய் மற்றும் நறுமணப் பொருட்களின் விற்பனை நிலையத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தேனி ரயில் நிலையத்தில் சரக்கு முனையம் பகுதியில் ரயில்வே துறையினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அரங்கில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் தேனி மாவட்ட தலைவர் செல்வகுமார், பாரதிய ஜனதா கட்சியின் தேனி மாவட்ட தலைவர் பாண்டியன், காமாட்சிபுரம் சென்டெக்ட் இயக்குனர் பச்சைமால் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினர். இந்த ஒரு நிலையம் ஒரு பொருள் திறப்பு விழா நிகழ்ச்சியில் தேனி நகரின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், போடி தொழிலதிபர் சங்கர் உள்ளிட்ட ஏராளமானோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் தென்னக ரயில்வேயின் மதுரை மண்டலத்துறையினர் சிறப்பாக செய்திருந்தனர்.